ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு பெருக்குமாறு வாங்கும்போது அவங்க கடையில் கொடு கட் கொடுக்குற கட்டு லூஸாக தான் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து நம்ம பிரித்து எப்படி கட்டுறதுன்னு நான் சொல்கிறேன், பார்த்து கட்டிக்கோங்க. அப்படி கட்டும்போது குச்சி உருவாது, அடிக்கடி லூஸ் ஆகாமல் இருக்கும். நம்ம வீடு கழுவும் போது வாசல் கூட்டும் போது நல்லாயிருக்கும் நமக்கு. அது எப்படி கட்டுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு பெருக்குமாறு வாங்கினோம்னா அதை கொஞ்சமாக குச்சி குச்சியாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து இந்த மாதிரி வைக்கணும். கொஞ்சம் குச்சி எடுத்து இந்த மாதிரி கிராஸில் பரவலாக வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் குச்சி எடுத்து இதே மாதிரி இது மேலே இது வச்சிடலாம். அடுத்த குச்சியை எடுத்து இது மாதிரி, அதாவது நம்ம இட்டு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வைங்க, அடுக்குங்க. இப்போ எல்லா குச்சியும் ஒன்று அதே மாதிரி சேர்த்துருவோம் பாருங்கள். எப்பவும் போல் எடுத்து கட்டிடலாம். பாருங்கப்பா, கட்டியிருக்கேன். இதே மாதிரி கட்டி சமமாக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.